போகர் வந்து சைனாவில் வந்து குயவர் இனம் சட்டிப்பானை செய்கிறாங்கல்ல, அந்த இனத்தை சார்ந்தவர். அந்த போகர் வந்து பழனியில் சமாதி. அவருடைய சீடர் தான் கொங்கணவர். போகர் வந்து திருமூலருடைய சீடர். இப்படி மகான்கள் அவங்க ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் லிங்க்கு. அதே மாதிரி அவருடைய சீடர் பாம்பாட்டி கோயம்புத்தூரில். இப்படி அவங்க வந்து எல்லாத்தையும். அதனால் கொங்கணவர் சொல்கிறாரு, என்னுடைய ஆசான் வீர பெருமாள்ன்றாரு. அவருக்கு ஈடு இணையே இல்லைடா யாரும் அப்படின்றாரு. யாருக்கு? போகரை குறிப்பிட்டு காட்டுறாரு. ஆனால் அவர் சொன்னது வார்த்தை பெருமாள். அந்த பெருமாள் என்னொன்னு பெருமாள் சிலைங்க. அது இன்னைக்கு பல பேருக்கு நன்மையை செய்யுது. காரணம் போகனுடைய சக்தி. இதே பெருமாள் கோயில் ஊர் ஃபுல்லாக இருக்குது. எங்கன்னா அந்த கூட்டம் போதா? ஸ்ரீரங்கத்தை விடுவா திருப்பதி பெருசு. உலகத்திலேயே இருக்கிற கோயிலே பெரிய கோயில் எதுனா ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில். ஆனால் ஸ்ரீரங்கத்தில் எல்லாம் ஐயரா அந்த தூணில் சாஞ்சம் கிடக்கிறான், பாவம் ஜனம் வராது. திருப்பதியில் நிற்க நேரம் இல்லாத அலையிறான். சின்ன கோயில் இத்தனைக்கும், பெரிய கோயில் இன்னும் இல்லை திருப்பதி. மலை தான் பெருசு, கோவில் பார்த்தீங்கன்னா சின்ன கோவில் தான். இன்றைக்கி விரிவுபடுத்திட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த சித்தர்னுடைய பவர் அங்கே வேலை செய்யுது. அது பல பேருக்கு நன்மையை கொடுக்கும்போது ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தர் சொல்லி கூட்டம் குவிஞ்சு போச்சு. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக உலகத்திலேயே ரோமில் இருக்கிற சர்ச்சு தான் இன்றைக்கி உலகத்திலே அதிகமான வருமானத்தை ஈட்டக்கூடியது. அதுக்கு அடுத்தபடியாக உலகத்திலே அதிகமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய திருப்பதி. காரணம் என்ன அப்படின்னா அது பல நாடுகள் சேர்ந்து உருவாக்குனது ரோம் நகரத்தில் இருக்கிற வருமானத்துக்கு. ஆனால் இது யாருமே இல்லை, அது பக்தர்களே உருவாக்குனது. காரணம் அந்த பவர். அப்படிப்பட்ட சிறப்பு வாழ்ந்த கொங்கணவர் அவர் போகருடைய சீடர். அதனால் இன்றைக்கி பல பேருக்கு பல நன்மைகள் கிடைக்குது. திருப்பதினாவே உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி தெரியாத நாடே இருக்காது. அப்படிப்பட்டது ஒரு கவர்மெண்ட்டே நடத்தக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது இன்றைக்கி இது. அதனால் பல ஆயிரம் மக்கள் அங்கே வியாபாரம் ரீதியாகவும் பிழைக்கிறான். அந்த மாதிரி ஒரு ஸ்தலம் அப்படின்னும்போது அது அந்த ஸ்தலத்தால் அந்த வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பயன்பெறணும், ஒரு வாழ்க்கை கிடைக்கணும். வாழ்க்கை இல்லாதவன் எவ்வளோ பேர், தொழில் இல்லாதவன் எவ்வளோ பேர் இருக்கிறான். அத்தனை பேருக்கும் அந்த ஸ்தலத்தால் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது அவனுக்கு வாழ்க்கையே கிடைக்குது. அதுக்கு அந்த ஸ்தலம் உதவும் போது அதை பெருமையாக பேச வேண்டிய விஷயம் தானே. அதை தான் நம்ம சொல்லிடணும். ஒரு கோவில்கள் அடையாளம் இருக்குது. பெருமா கோவில்களுக்கு போனீங்கன்னா அந்த பெருமா கோவில் காம்பவுண்டை சுற்றி மேலே, காம்பவுண்டை சுற்றி மேலே ஆழ்வார்கள் வச்சுருப்பாங்க.
அதே மாதிரி சிவன் கோயில் போனீங்கன்னா சிவன் கோயிலை சுற்றி நந்தி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் சில அந்த கோயிலினுடைய அடையாளங்கள். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னே நான் திருப்பதிக்கு போகும்போது நந்திங்கள் இருந்தது அந்த கோவில் மேலே, காம்பவுண்டு மேலே. அந்த கோயிலினுடைய மூலஸ்தான கதவு இருக்குது, அந்த கதவுல ஒரு பித்தளை தகடு, அந்த தகட்டுலேயே கொங்கணவர் சிலை தான் வடிச்சிருக்கும்.
ஓ
இது தமிழா தெலுங்கா அப்படி இல்லை. தமிழ் தெலுங்குன்றது அது மொழி. கடவுளுக்கு மொழி கிடையாது, கடவுள் வழிபாட்டுக்கு மொழி கிடையாது. அதனால் அங்கே தமிழும் இருந்தது, தெலுங்கும் இருந்தது, எல்லாம் சேர்ந்து உருவாக்கினதான் திருப்பதி. ஒன்று, ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னே திருப்பதி மலை எப்படி இருந்திருக்குன்னு சும்மா ஒரு யூகம் பண்ணி பாருங்கள். ஒரு மனிதனே நடமாட முடியாத காலம், மனிதனே போக முடியாத இடம் அது. அவ்வளோ பெரிய காடு அது. இன்றைக்கும் அந்த திருப்பதியிலேருந்து அந்த பாபநாசம் போகிற வழி, அங்கே அந்த பாபநாசத்தில் சில பேர்லாம் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. அந்த பாபநாசம் தாண்டி போகும்போது ஒரு மனிதன் சாதாரணமாக நடந்து போனால் அங்கே இருக்கிற கொடி வந்து அவன் காலை சுற்றி வலிச்சின்னு போயிடும்.
ஓ
கொடி, சாதாரண ஒரு கொடி.
ஆமாம் ஆமாம்.
நீ இங்கே நடக்கும்போது அங்கே இருக்கிற கொடி நேராக வந்து உன் காலை சுற்றி உன்னை வலிச்சின்னு போயிட்டு எலும்பு மட்டும்தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இன்னமும் இருக்குது அங்கே. அப்போது அந்த இடத்த தாண்டணுன்னா யாரும் போனவன் ரிட்டர்ன் ஆனதே கிடையாதான். அந்த இடத்த தாண்டனா அந்த இடத்துல மாடு கீடெல்லாம் வச்சுன்னு மருந்தெல்லாம் தயார் பண்ணுறாங்களாம்.
ஆ
அவங்க அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஏதோ ஒரு மந்திரம் சொல்கிறாங்களாம். அந்த மந்திரத்தை சொன்னால்தான் அந்த கொடி வந்து ஒன்று தொடர்றதில்லை.
ஓ
அப்போ தான் நீ போய். இன்னைய காலத்திலே இப்படி இருக்குதுன்னா 2000 வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்திருக்கணும் யூகித்து பாருங்க.
அப்போ எப்படி?
அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னே அந்த எந்த மகான் இருந்து அங்கே கோயிலை கட்டியிருப்பான், அங்கே தெய்வ வழிபாடு நடத்தியிருப்பான். சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லை. இன்னைய காலத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு பொருள் ஒன்று உருவாச்சுன்னா அது எங்கேருந்து உருவாச்சு, எப்படி உருவாச்சு, ஏன் உருவாச்சுன்றதை சிந்திக்கணும். அந்த மாதிரியான அற்புதமான ஒரு இடம் திருப்பதி. திருப்பதின்றது சாதாரணமான இன்னைய சுச்சுவேஷன் சூழ்நிலைக்கு போனீங்கன்னா இந்த வார்த்தையில் சொல்லுவாங்க தேவலோகம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தேவலோகம்ன்றதை நம்ம யாரும் நேரடியாக பார்த்ததில்லை. அந்த தேவலோகம்னா அது திருப்பதி. எப்படின்னா எல்லா இடத்துலையும் மலைகள் மேலே வரும், அந்த மலைகள் மேலே தான் கோயில்கள் வரும். திருப்பதி எப்படின்னா எல்லாம் திருப்பதி கோயிலை சுற்றி உயர்ந்த மலையாக இருக்கும், நடுவில் பள்ளமாக இருக்கும், தரையாக இருக்கும்.
அதை சுற்றி லைட்டுங்கள் போட்டிருக்கும்போது அந்த இரவில் அதை பார்க்கும்போது அதுதான் தேவலோகன்றது நமக்கு புரியும். அவ்வளோ அழகான செயல்பாடுகள் இப்போ இருக்குது. ஆனால் இது 2000 வருஷத்துக்கு முன்னே மனிதனே உலாவ முடியாத இடம், மனிதனே போக முடியாத இடம். இன்றைக்கும் பல விலங்குகள் இப்படியும் அப்படியும் குறுக்கும் நெடுக்கும் போய்க்கின்னு வந்துக்கின்னு இருக்குது. அப்படி அவ்வளோ ஜனங்கள் அவ்வளோ இது இருக்கிற இடத்துலையே. அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னே ஒவ்வொரு பாம்பை நம்மளை வச்சு போய் துண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் இவ்வளவும் கடந்து அவ்வளோ பிரசித்தியாக வாழுது. இது உலகம் அறிஞ்ச கோயில். திருப்பதி தெரியாத நாடே இருக்க முடியாது உலகத்தில். திருப்பதி தெரியாத நாடுன்னா அது உலகத்தோடு சேர்ந்த நாடாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சிறப்பு வாழ்ந்த கோவில் அது. அதனால் கடவுள் இந்த ஆக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் அப்படின்னு கடவுளை 3 விதமாக பிரிச்சுட்டாங்க. இது என்ன ஆக்கும் கடவுள் அப்படின்னா அதுக்கு பிரம்மா, காக்கும் கடவுள் அப்படின்னா மகாவிஷ்ணு, அழிக்கும் கடவுள் அப்படின்னா சிவம் அப்படின்னு வச்சுக்கினாங்க. ஆனால் உண்மை அறியாதவங்க ஆக்கும் கடவுள்னு ஏன் சொன்னோன்னா, பிறப்பு வரும்போது அது ஒரு பொருள் உருவாகுது, அதனால் அது ஆக்கும் கடவுள். அது எந்த வழியில் உருவாகுது அப்படின்னா பிரம்மான்னா உயிர், பிரம்மான்னா உயிர்.
உயிர்.
அந்த ஒரு உயிர் உலகத்தில் உதயமானதால் ஆக்கும் கடவுள். இப்போ அந்த உயிர் உலகத்தில் வந்த உடனே அதை ஆக அன்ன ஆகாரம் இல்லாத வாழ முடியாது. அது முதல்ல அதானே தேவை, அது இருந்தால் தானே வாழும். அப்போ அதுக்கு முதல்ல தண்ணி, பால், சாப்பாடு பல விதங்கள் கொடுக்கும்போது அது சாப்பிட்டு வளருது. இந்த சாப்பிட்டு வளர்றதால காக்கும் கடவுள்னு வச்சிட்டான். அடுத்தது சிவம் அழிக்கும் கடவுள்னு வச்சான். இங்கே தான் தப்பு பண்ணிட்டான். எப்போவுமே சிவம் யாரையுமே அழிச்சதே கிடையாது. ஏன்னா சிவம்னா உலகம்னு அர்த்தம். ருத்திரன்றவன் தான் அழிக்கிறது. ருத்திரன்னா இருதயம். இருதயத்தில் இருக்கிற இந்த பிராணன் வெளியே போயிடுச்சுன்னா நீ கெட்டுட போயிட்ட. அதனால் உலகத்தில் மனிதனுடைய மறைவு ஒன்று ஆக்குச்சு, ஒன்று காத்துது, ஒன்று மறைக்குது. மறைக்கும் கடவுள் ருத்திரன். இது புரியாமல் நம்ம கடவுள் போய் நம்மளை அழிக்குமா? நம்ம நல்லா வாழணும்னு அது விரும்புது, நம்ம நல்லா வாழணும்னு அதுக்கிட்ட நம்ம கேட்குறோம், வழிபடுறோம். நம்மளை அழிக்குமா? நம்மளுடைய அழிவுக்கு அடிப்படை நாமே. எல்லா பொருளுக்கும் ஒரு காலகட்டம் உண்டு. இப்போ ஒரு தென்னை மரம் சின்ன செடி வச்சோம். அந்த செடியினுடைய வளர்ச்சி ஒரு 40 அடி.
40 அடி வரைக்கும் வளர்ந்த தென்னை மரம் அப்புறமா ஒரு 100 அடி வளருமானா வளராது, அதோடு நின்றுடும். அதே மாதிரி ஒரு பனை மரம் ஒரு 40 அடி வரைக்கும் வளரும், அதுக்கு மேலேயும் அது வளரணும்னா வளராது. வளர்ந்தால் அது வானத்துக்கு கூட போகலாம், வளர முடியாது. அப்போது இறைவன் எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சிருக்கிறான். மனித வாழ்வுக்கும் ஒரு அளவு வச்சிருக்கிறான். அந்த மனித வாழ்வு அந்த அளவு வரைக்கும் நம்ம வாழறோம். அளவுக்கு மேலே போனால் நம்ம மறை. ஒரு பைக்கு, மோட்டர் பைக்கு வாங்கியிருக்கிறீங்க, வாங்கும்போது ரொம்ப அழகாக ஓடிச்சு, நீங்கள் எப்படிலாம் ஆசைப்பட்டீங்களோ அப்படிலாம் ஓட்டுனீங்களா. ஒரு 10 வருஷம் போனவொன்னே கட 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 கடன்னு வந்துடுது. அப்போது அது ஓடி ஓடி எல்லாம் உளுத்து போச்சு. ஆனால் மோட்டர் பைக்கு உளுத்து போனால் பரவாயில்ல மாற்றிக்கலான்றீங்க, மனுஷன் உளுத்து போனால் ஒத்துக்க மாட்டேன்றீங்க. மனுஷனும் ஓடி ஓடி உளுத்து போகிறான், அதனால் அவனுக்கு மரணம் சம்பவிக்குது. இப்படி தான் சாமி.
இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பதன் பொருள் திருவள்ளுவர் அருளோடு பொருளை சேர்ப்பது போல அவசியம் என்று தானே சொல்கிறார். அப்படி இருக்க பொருள் தேடும் போது மனம் எப்படி அடங்கும் சுவாமி?
மகான்கள் இருந்தாங்க தெரியுமா?
ம்.
சாப்பிடாமையா இருந்தாங்க?
இல்ல இல்ல
சாப்பிடாமையா இருந்தாங்க? சரி, சாப்பிட்றேன்றதுனால கடவுளை தேடாமையா இருந்தாங்க? அது மாதிரி பொருள் தான் வாழ்க்கை ஆக்கிக்க கூடாது. நீ ரெண்டுலையும் இல்லறத்தில் வாழும்போது அருளும் வேணும், உனக்கு பொருளும் வேணும். அதை தான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார். இங்கே வந்து நான் பணமே தேடுறேன்னு வாழ்ந்தேன்னா நீ கடவுள்கிட்ட போக முடியாது. அதே நேரத்தில் கடவுள் தான் ஓணும்னு வாழ்ந்தேன்னா இங்கே பொருள் சேர்க்க முடியாது. அதனால 24 மணி நேரம் யாராவது ஒரு ஆள் வேலை செய்கிற உண்டா?
இல்ல.
ஆனால் 5 மணி நேரம் உட்காந்துக்கிறான் டிவியில், 1 மணி நேரம் பேப்பரில் ஒரு எழுத்து துட்டு குத்து வாங்காமல் ஓசி பேப்பரில் ஒரு எழுத்து கூட விடாமல் படிக்கிறான். ஆனால் உனக்காகவும் கடவுளுக்காகவும் 1 மணி நேரம் உட்காரக்கூடாதா? உட்கார முடியல. இதை தான் சொல்கிறாரு, நீ உலக வாழ்க்கையில் வாழ்ப்பா, இது உன் குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு வழி போகணும், அதனால பொருள் தேடு. ஆனால் இது மட்டும் வாழ்க்கையை நினச்சிக்காத, இறைவனாண்ட நீ போய் சேரணும், அதனால் அருளையும் தேடு. அருளை தேடினா உனக்குள்ள இறைவனையும் தேடுன்னு திருவள்ளுவர் சொல்கிறாருமா இல்லையா?
ம். ஆம்.
இதை சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறார் தெரியுமா?
ம்.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கடுன்றார். நீ பிறந்தது பொய் இல்லையே, பொய்யா?
இல்ல.
நீ இருக்கிற இல்லை, சாக போறது பொய்யா?
ம். உண்மைதானே சுவாமி?
அதுவும் மெய் தானே.
ம்.
ஏன்னா உன் எதிர உங்கள் தாயா செத்தாங்க, தாத்தா செத்தாங்க, உங்கள் மாமா செத்தார், அண்ணன் செத்தார், தம்பி செத்தார், உலகமே செத்துன்னுக்குத.
ம்.
அப்போ நீ ஏன் சாக போற? பிறந்ததும் நிஜம், போக போகிறதும் நிஜம், இது ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை தேடுன்றார். இல்லைன்னா வைக்கா போறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போடுவே நீ அப்படின்றார்.
ம்.
இல்லையா? அதனால வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுன்றார். வைக்கா கிட்ட நெருப்பு காட்டின கதையா போட்டு விடவன் வாழ்க்கை.
ம்.
அதனால இறைவனை தேடுறான்றார்.
ம்.
வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராருன்னார். இங்க உலக வாழ்வே நீட்டு இந்த மூச்சை இப்படியே ஓட்டிக்கின்னு இருந்தீங்கன்னா கடவுள்கிட்ட போக முடியாதுடா. இந்த கடலுன்றது வயிறுடா, இதுல போகக்கூடாதுடா மூச்சு, பின் முதுகு தண்டு வழியா போகணும். இப்படி போனா கடவுள்கிட்ட போய் சேரலாம்டான்றார் திருவள்ளுவர்.
ம்.
அதனால எல்லா மகான்களும் கடவுளை பத்தி பேசாத ஒரு மகானும் உலகத்துல பிறக்கல. எல்லா மகான்களும் கடவுளை பத்தி பேசிக்கிறான். அதே நேரத்துல கடவுளை மட்டும் தேடுங்கன்னு யாரும் சொல்லல, உலக வாழ்க்கையில வாழுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனா இவனால முடியல. நான் அதனால தான் நம்ம சீடர்களுக்கு சொல்லுவேன், எல்லாரும் வந்து ஒரு வித வாழ்வு வாழ்வாங்க, ஆனா நம்ம சீடருங்க இருவித வாழ்வு வாழணும் அப்படின்னு. ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், உலக வாழ்க்கை தான் போதும், அதெல்லாம் சம்பாதிக்கணும், அதான் பொண்டாட்டி புள்ள குட்டி அதுதான் சுகம் அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்துருவான். ஒருத்தன் என்ன பண்ணுவான், குடும்பம் வேணா, குழந்தை வேணா, குட்டி வேணா, நான் கடவுளை தேடி போறேன்னு ஒருத்தன் வாழ்ந்துருவான். அது ரெண்டும் ஒரு விதமான இது எல்லாராலையும் முடியும்.
ம்.
ஆனா குடும்பத்தையும் பார்த்து கடவுளையும் பார்த்து வாழணும்னு சொன்னா ரொம்ப கடினம். அது இருவித வாழ்வு இல்லையா?
ஆ.
இதை தான் சொன்னார், பொருள் தேடாதவருக்கு இறைவன் அடைய முடியாது, அருள் தேடாதவனுக்கு பொருளும் தேடு அருளையும் தேடு.
ம். ம். சரி.
அதனால் சொன்னார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லைன்னு. இதுல இன்னொரு விஷயமும் இருக்குது. பொருள்ன்றது இங்கே துட்டு கிட்டு சொத்து சொகன் மட்டும் நினச்சிக்காதீங்க. அதை மட்டும் சொல்லலை கேட்டது. அதை யார் அந்த மாதிரி கேட்டாங்க, வயசு இருக்குதா கடவுளை அடையிறதுக்குன்னு இருக்குதுன்னு சொன்னேன்.
ம். ஆ.
பொருள்ன்றதுக்கு விந்துக்கு ஒரு பேர் பொருளுன்னு பேர்.
ம்.
விந்து இருக்குது, அதுக்கு பொருளுன்னு ஒரு பேர். அந்த பொருளுன்றத ஒன்றை நீ உடலுக்குள்ள சேர்க்கலன்னு சொன்னா இறைவன் என்ற அருளை நீ பெற முடியாது.
ம்.
இதை இங்க வெளி உலகத்திலேயே விட்டு பாழ் பண்ணினா நீ இறைவனாண்ட போக முடியாது. அதனால பொருள் சேர் அப்படின்னார். பொருள் என்ன, இவன் என்ன நினைச்சுக்கினா உலகத்துல இருக்கிற சொத்து சுகம் தான் வள்ளுவர் சொன்னார். நான் வள்ளுவரே பிச்சை தின்றார், அவர் யாருக்கு சொத்தை பற்றி பேசுவார்?
ம்.
நம்ம நன்மைக்கு சொன்னார் அவர், நமக்கு புரியல அது இல்லையா? இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. இப்படி ஆனா நீ எப்படி இருப்பன்னா, மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிலை மிசை ஏகினால் நீடு வாழ்வார்றானா. இறைவன் வந்து உன் இதயத்துல உட்காந்துட்டான்னா உன் புகழ் மரியாதை காலகாலத்துக்கு வாழுண்டாது. இறைவன் உட்கார்ற மாதிரி நீ நடந்துக்கிடானா
ம்.
இல்லையா?
ம்.
இதெல்லாமே சொல்லிக்கிறார் வள்ளுவர். சொன்னாரு, எவனும் கடைபிடிக்க முடியலையே, என்ன பண்றது? ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் திருக்குறளை பேசாத அரசியல்வாதியே கிடையாது இல்ல?
ஆமா சாமி.
எல்லாரும் பேசுறான், ஆனா நடந்துக்க முடியலையா? அதனால மகான்கள் சொன்னது கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும். ஆனா அதுதான் அதுக்கு வழி.
ம்.
ஆனா நான் மனுஷன், எனக்கு கடுமையாக இருக்க அந்த ஆள் சொல்லிட்டு போட்டாருங்க, நீ மண்ணோட மண்ணா இங்கதான் போகணும், அங்க போகவே முடியாது.
ம்.
இக பரம்னு ரெண்டு இருக்குது. இகத்துல இல்லற வாழ்வு வாழலாம், பரத்துல இறைவனுடைய வாழ்வு வாழலாம். பரப்பயணங்கள் பண்ண தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கினால் இறைவனோட வாழலாம். பரப்பரம் பயணம் பண்ண தெரிஞ்சுக்கலன்னா இகத்தோட பொண்டாட்டி புள்ளுக்குட்டி ஒவ்வொரு பிறப்புலையும் இதோடவே வாழ்ந்து சாவ. உனக்கு எது வேணுமோ அதை நீ முடிவு பண்ணிக்கணும். சொல்லுமா.
இப்போ எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, துக்கமா இருக்கு அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா?
ஆமா ஆமா, அது அப்பப்போ வரும்.
அது வந்து இதய சம்பந்தப்பட்டதுங்களா இல்ல மூளைய சம்பந்தப்பட்டதுங்களா?
மூளை சம்பந்தப்பட்டதுமா. இதே சம்பந்தப்பட்டது நோய். அது ரத்தத்தை ஜாஸ்தியாக்கும், ரத்தமே போகாத குறைச்சிடும், டப்புன்னு அடிச்சுக்கும், துபாய் போயிடுவோம்.
ம்
இதெல்லாம் இதே சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் மூளை சம்பந்தப்பட்டது. மனசு கஷ்டமாகுது, சந்தோஷமாகுது. இதெல்லாம் மனுஷன் என்ன பிறந்துட்டா சந்தோஷமும் துக்கமும் இணைஞ்சித்தான். நீ பிறக்கும் போதே என்ன பண்ண? அம்மா வயிற்றுல வரும்போது சும்மா வந்த, ஓன்னு கத்திக்கின்னு தானே மண்ணுக்கு வந்த. அப்பவே துக்கத்தில் தான் வந்த.
ம்
உன்னை பெத்தெடுக்கும் போது அம்மா வலி தாங்க முடியும், அந்த அம்மா ஓன்னு கத்தி தானே வந்தாங்க. அப்ப துக்கத்தில் தான் வந்தோம். பிறந்த உடனே என்ன பண்ணாங்க? அவ்வளோ அழுது அம்மா வந்து எடுத்து குழந்தை வச்சுன்னு சிரிக்கிறாங்க. சந்தோஷம் வந்துச்சுல?
ம்.
அப்ப நீ அம்மா அப்பா சிரிக்கிற. சந்தோஷமும் துக்கமும் நிறைஞ்சத்தம்மா உலக வாழ்வு. துக்கத்தோட வாழ்ந்தவனும் உலகத்துல ஒருத்தன் கூட கிடையாது, சந்தோஷமோட வாழ்ந்தவன் ஒருத்தனும் கூட கிடையாது.